நல்லா இழுத்து போடு, நல்லா இழுத்து போடு, நல்லா தலையை இழுத்து போடு, தலையை நல்லா இழுத்து போடு.
சுவாமி,
என்ன என்ன அழுது கணேசமா இருக்கீங்க?
நான் என்ன குறைகள் செய்தேன்
தத்தியம் தகதத்தியம்.
சுவாமி? நான் என்ன குறைகள் செய்தேன்? உங்கள் பொன்னாடி பூசையிலாம்
ஐயா என்ன குறைகள் செய்த உங்கள் பொன்னடி பூஜையிலே.
என் மன்னவரை பிரிந்து
ஏன் அழுகப்பட்டு என்னமாச்சு மகளே சீதா?
என் குழந்தைகள் செய்த லீலையை எப்படி சுவாமி சொல்வது?
ஏன் குழந்தைகள் என்ன விளையாட்டு மின் பண்ணிட்டாங்களா?
என் மன்னவரை பிரிந்து உங்கள் சன்னதியில வளர்த்தேன்.
ஐயா மன்னவரை உங்கள் சன்னதியில்
நான் தண்டூல மலர் அடுத்து உங்கள் அண்டையில பணிந்து
ஐயா தண்டுள மலர்த்த உங்கள் அண்டையில வணங்கி.
உங்கள் அண்டையில பணிந்து
என்ன பையன் அவன் எங்கே போறானுவா?
அடியா கொண்டையில துடினான். இந்த சங்கத்திலே கயத்தில் ராமர் பக்கம் மாங்கிரியம் தரித்தார்.
ஐயா செங்கதிரே கழத்த
நான் சங்கை வரை உடைக்க ராமாரிட்ட மாங்கிரியம் அறுக்க. ஐயோ புரியாத சோதனையால் அறியான். சுவாமி,
அம்மா சீதா,
என் குழந்தைகளை பெற்று வளர்த்த ஆளாக்கி உலகத்திலே நிரபராதி எடுத்து காட்டி கொடுத்த சுவாமி, அவன் அதை செய்யவில்லை சுவாமி.
ஆ
அவனுக்கு கற்றுக் கொடுக்காத வில்வித்தை ஆய்வெல்லாம் கற்றுக் கொடுத்து அவனுடைய சேனாசனை என்று அவனுடைய சரி தந்தை என்று அவன் தந்தை என்று பாராமல் கொன்று விட்டு என்னை சம்மசாலி ஆக்கி விட்டார் சுவாமி.
யார் கார் குழந்தைகள்
தான் கற்றுக் கொடுத்த வில்வத்தை பரிசோதனை தன் தந்தைமார்களை பரிச்சை பார்த்து விட்டானா?
மகளே,
இதுக்கா இவ்வளவு அழுவ அழுவுற? யாரோ ஒரு நெருப்புல இழுத்துன்னு சொல்லி
அன்னைக்கு ஐந்து மாதம் கர்ப்பத்தோட ஆறு மாதம் தண்டவாளத்தை கொண்டு வந்து விட்டானே.
அந்த ராமன் மடிந்து விட்டான், அவன் சேனாதிபதி மடிந்து விட்டது, அவன் தம்பிமார் மடிந்து விட்டாங்க அப்படின்னு இதுக்கா இவ்வளவு அழுவ அழுவுற?
அதாவது இந்த ஊர் மக்கள் லெட்டரை பத்து பூசாமல் நீண்டாயிரம் பத்து நல்லா இருக்கணும்.
இந்த இந்த இப்படியாப்பட்ட ஊரு திருப்பதிக்கு சமம்.
இந்த ஆ களத்தூர்
இந்த ஊர்ல பகவான் வீதியுலா வந்து இருக்கிறார், உள்ள போகணும். என்ன அடுத்தடுத்து இந்த ஊர்ல கெட்ட காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு நாடகம் சொன்னாங்க. அது பெண்டைங்களுக்கு இருந்தாலும் அதை வைப்பாங்க. அப்படி இருந்தாலும் நல்ல காரியம் ஊர்ல நடந்துகிட்டு இருக்கு.
அப்படி இருந்தாலும் கூட
இந்த பிரேதமெல்லாம் கொண்டு போய் அடக்கம் செய்து விட்டு வா, சந்தோஷமா போகலாம்.
சுவாமி, எனக்கு யாருமில்ல கதியா,
என்ன
எனக்கு ஆறுமெல்ல கதியே,
எனக்கு யாருமில்ல கதிய, அருள் தாரு ரகுபதியம்.
எனக்கு
இந்த பூதளம் தன்னில் மாதள சீதை பெண்ணாகவே பிறந்தேன்.
இந்த பூதள
அந்த யாதவர் குலத்தில் ஸ்ரீ ரகுபதியை அன்பாய் மாலையிட்டன்.
அந்த யாதவர்
வாழ்க்கையில் துணம்பட்டான்
நான் வாழ்க்கையில் உடம்பட்டேன்.
மன்னவரும்
அடக்கி அடக்கி
மன்னவரும் யானுமாய்க்கவரி உல்லாசமாயிரானந்த நாளில் கைகாசு சொல்ல கேட்டு அயோத்தி தன்னை விட்டு கானக சென்ற நாளில் இந்த ராவணன் பாதி துட்டங்களை கொண்டு இலங்கையில ஒழித்தார்.
அந்த பாவிராமன் தங்களை கொண்டிருக்கையிலே ஒழித்தான்.
கடல் தாவி வந்து கனுமார் கணையா தந்து உயிர் காத்தார்.
கடத்தாவி வந்து அனுமான் கணையாய் தந்து உயிர் காத்தார்.
பாரெல்லாம் பாரெல்லாம் பச்சமாதாய் பாதி வண்ணான் சொல்ல கேட்டு சீரணி அயோத்தியாலும் சீரக ராமரன்னை
நீதிகளை
அந்த வண்ணா சொன்ன வார்த்தையினால மனதனில விட்டார்.
அந்த
நான் பாடி தரங்கி நானும் அழுதேன், யாரும் இல்லை கதியம்.
எனக்கு ஆறு மெல்ல
சுவாமி என்னையும்
எந்தாய்
தப்பு டப்புன்னு ஆட்டு
என்னையும்
பார்த்து கம்பி வந்து போகுது.
என் குழந்தைகளை வனத்தில் ஆக்கிவிட்ட என் தெய்வமே.
என்னையும் குழந்தைகளையும்
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரமார்களோடு அந்த கோராரக்கார் குலங்களை அழித்திட குளித்த ஆக்கினியில்
அந்த கோரை இறக்கிற குளங்களை அழைத்திட குளிக்க அக்கினியில் முக்கோடி தேவர்கள்
முக்கோடி தேவர்கள் மாறி பழுந்திட வாழ்ந்தாரும் புவியில்.
முக்கோடி தேவர்கள் மாறி
சுவாமி,
மகளே சீதா.
என் குழந்தைகளை பெற்று ஆளாக்கி இந்த நிலையை அதான் நிரபரான் எடுத்துக்காட்டான் நினைத்தேன்.
ஆ
தாங்கள் தபோதனர்.
ஆ
இந்த வனாந்தரத்தினமாக நான் தன்னை தனிமையாக கோம்பில்லா கொடிய போல கெஞ்சித்து கிளேசப்பட்டு அழுது கொண்டிருக்கும் நாளையிலே தங்களை வந்து பார்த்து விட்டு என்ன சுவாமி தெரிவித்தீர்கள்?
ஆ ஆ
அந்த காலத்துல வந்து உன்னை சந்திக்க கூடிய நேரத்தில் கொம்பில்லா கூடிய போல வாடி வதைய கொண்டிருந்தாய்.
அந்த உன் சரீரத்தை ராவணன் தான் மீண்டு வந்திருக்கான்னு சொல்லி பயந்துகிட்டு நின்னமா?
அம்மா மகளை பயப்பட வேண்டாம், இந்த வனாந்தரத்தை வாழக்கூடிய வால்மீகி ரிஷியின் பெயர்
நீ எந்த என்ன சோ மாங்கல்யமா இருப்ப
அப்படின்னு சொல்லி ஒரு ஆதரவுக்கு ஒரு வார்த்தை சொன்னேன். அதுக்கு என்ன இப்ப
தங்களுடைய ஆச்சிராமத்தில் அமர்ந்து கொண்டு தங்களுடைய அருகாமையில வைத்து, அதாவது சென்றா அன்றைக்கு தீர்க்க சுக மாங்கல்யத்தோடு நிறமாங்கல்யத்தோடு வாழ்ந்திருப்பாய் என்று மகா தபோதனர் தங்களுடைய வாக்கு பொய் போகலாம்.
ஆம் ஆமா, போகக்கூடாது.
எனக்கு மாங்கல்ய பிச்சாணி தாரம்,
மாதவ முனியே
மாங்கல்ய பிச்சாணி தாரம், மாதவ முடிய மாங்கல்ய பிச்சாணி தாரம்,
மாதவ முனியே
மாங்கல்ய பிச்சாணி தாரம், மாதவ முடிய சுவாமி.
ஐயா
என்னுடைய பொட்டு இழக்காமல் பூ இழக்காமல் என்னுடைய மாங்கல்யம் நிறைவேற வேண்டும் ஐயா சுவாமி.
மகளே, நீங்கள் எத்தனை முறை மீண்டும் மீண்டும் பெண்களா பிறந்தாலும் உங்களை திருத்தவே முடியாது.
சுவாமி
பெண் புத்தி பின் புத்தி பின் புத்தி பேதமை என்று எனக்கு ஒரு தபோதனுக்கு எடுத்து காட்டி விட்டா இல்லவா?
உன் சேனாசேனை வேண்டும்,
நீ பொட்டோட பூவோடு இருக்க வேண்டும், உன் கணவன் வேண்டும்,
குழந்தைமார்கள், உன் குழந்தைமார்கள் எல்லாருமே
உசுரா வர வேண்டும்
அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
இருந்தாலும்
இவங்கெல்லாம் எழுப்பி தரணும் தானே? இந்த
இந்த பசுவை சூடிக்கொள்.
அப்படியே சுவாமி.
கண்டிரு நேரத்தோட கிழவனார் குழந்தையெல்லாம் மண்டியை கிழப்பாத்தேனே பையன் பயப்பட்டாரேன் என்றுமே சிறந்த கொட்டி இழப்பவே திறக்க வேணாம் கொண்டால் போல் ராமசேனை குழந்தை பிறந்துட்டாரே.
அவர் எழுந்தார் ராமச்சந்திரன், சீதையை காண எழுந்தார் ராமச்சந்திரன். அவர் வருத்தமா முடிப்பின்னவே அவர்கள் அவர்கள் கிரீடம் பலமா வந்தவே
என்னவே அவர் அவர் கையிடம் பலவனவே.
தங்களை அழைத்து விட்ட ஐம்பெரும் முனியன் ஐயா உங்கள்தான் நாம தெய்வம் உரைத்திட வேண்டும். இப்போ சங்கை இல்லாமல் வென்ற சமத்துள்ள செருவர் யாரோ? இங்குள்ள விவரம் எல்லாம் எனக்கு இழம்பு வீர் இழம்பு வீரே.
தத்தோ தத்தோ
சுவாமி,
ராமச்சந்திரா,
தாங்கள் யார்?
உங்களுக்கு இன்னும் ஞானம் பிறக்கவில்லையா? இந்த வனாந்திரத்தில் வாழக்கூடிய வால்மீகி ரிஷியின் பெயர்.
வணக்கம்.
பதில் வணக்கம் சுவாமி.
இந்த குழந்தைகள்
என்ன இவ்வளவு ஆச்சரியமா கேக்குறீங்க?
உனக்கு நனவு வள்ளியா இருந்தமோ ஐட்டமான கர்ப்பத்தோடு ஆழமான தண்டவன் தண்டவன் தம்பி விட்டு விட சொன்னீங்க.
இல்ல, ஆமா,
இந்த வனாந்தரத்தில் பிறந்த குழந்தை தான் இந்த குழந்தைகள்.
வனாந்திரத்தில் பிறந்த குழந்தைகள் தான் இந்த குழந்தைகள்.
ஆமா,
ஐந்து மாதம் கர்ப்பத்துடன் விட்ட சீத்தாளுக்கு இரட்ட குழந்தையா இருக்க வேண்டிய காரணம்,
உன்னை ராமன்னு கூப்பிடுறதே வேஸ்ட். சந்தேகராமன், சாணகிராமன், சீதாராமன், கோஜராமன், கோதண்டராமன் கூப்பிடுறாங்க பாரு. சந்தேகராமனே கூப்பிட்டுடலாம். ஐயா
உங்கள் சிறிய தாய்க்கு ரெண்டு குழந்தைகள் பிறக்கலையா?
அதாவது நெருப்புல ஈ உக்காரும்னா அதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. என் தேவியை பொறுத்து எனக்கு தெரியும். அந்த சின்ன சித்தநாயக கைகாசி வார்த்தையின் பிரகாரம் நான் பதினான்கு சென்று குடி வாழ்க்கையா இருக்கும்போது கேவலமான அந்த ராவண பத்து தலை சரவு படுத்த ராவணன் என் தேவி சீத்தால சிறை எடுத்தான். ராவண சம்பாரம் முடித்து நமது மனைவியை கொண்டே பிரித்து வைத்திருந்தானே பத்து மாசம்.
ஆமா
கற்பு அழிந்து விட்டாலும் அழியவில்லையா பார்க்க வேண்டும் என்று அக்கினிக்குரிய மூட்டையால முழுக செய்து இன்னைக்கு வலதுள்ள வச்சு சீமந்த கல்யாணம் முடித்து ஐயோ கொய்யோன்னு நல்லா ஆனந்தமா நான் வாழும் நாள்ல கேவலமான பண்ணா குறை சொன்னான்.
ஆமா,
ராவணன் தூக்கி சென்ற சீதாவை ராமன் அழைத்து குடும்ப மாட்டான்னு அவன் குறை சொன்னான். அந்த வண்ணான் போல இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஐந்து மாதம் கர்ப்பத்துடன் விட்ட சீத்தாலை ராமன் ரெட்ட குழந்தையோட அயோத்திக்கு அழைச்சு வந்திருக்கான்னு பல பேர் பல விதமாக பேசுவாங்க. அதுக்காக வேண்டி அக்கினி கொடியை மூட்டி அனைவரும் உள்ள மூழ்கி வந்தா என் மனம் சாந்தி அடையும்.
இல்லாட்டி போனா உன்னெல்லாம் வேப்பது வெள்ளிக்கிழமை சந்தையை கொண்டு விட்டுடணும்.
அடையாது. இருக்கட்டும்.
ராத்திரி சந்தைக்கு, ஆட்டு சந்தைக்கு.
ஆ
ஓ மகளே,
சுவாமி,
இதோ உன் கணவன் மீண்டும் அக்கில பொழுது சொல்றார். பொழுகி வந்தாதான்
உங்களை ஏத்து வரான். ம்
அக்கினியில் மூழ்கிய வாரார் அவர்கள், அக்கினியில் மூழ்கிய வாரார், அக்கினியில் மூழ்கிய வாரார்.
ஆ
நிறுத்து.
அம்மா தாயே, நான் வந்து விட்டேன். என் தம்பியாக அவன் எங்கே?
கண்மணி.
அம்மா தாயே.
சுவாமி.
மகளே,
அதான் நான் வந்து விட்டேன், மகன் குஜலவன் வந்து விட்டான். லவன் இல்லைங்கிறான்.
<laughs> வனாந்தரத்தில் நீ ஒரு குழந்தையா பிறந்தா கேட்க கண்மணி,
உன் தாயினை என் கண் என் கையில கொடுத்து விட்டு
ஜலந்தர் சென்று விட்டால்
இதோ பாருங்க இந்த வானர கூட்டங்கள்
தன் குழந்தையை சுமந்து கொண்டு மத்தமாக தாவி கொண்டிருந்தது.
தன் அங்கு பார்,
அந்த குரங்கு எப்படி இருக்கு பார்,
ஒரு வாழைப்பழத்தோலை வச்சுட்டு குழந்தை எப்படி சுமந்திருக்கு பாரு. அது போல உன் தாயை வந்து பார்த்து விட்டாள்.
இந்த காட்டுல வாழ்வு நம்ம குழந்தைய விட்டு வந்திருக்குமே, இங்க கரடு புலி சிங்கம் சினசரத்தை முல்லை என்று சொல்லக்கூடிய மிருகசாயை எடுத்து சாப்பிட்டு விட்டால்
நாம் சீதைக்கு என்ன கொடுப்பு செய்வது அப்படின்னு சொல்லி தண்ணிக்கு சென்றவள் திரும்பி வந்தேனே. நான் நிசில வச்சு தூங்கக்குள்ள நேரத்துல உன்னை தூக்கிட்டு போயிட்டாள். நான் இஷ்டகந்து இருந்து பார்த்தேன்.
அப்ப நீ ஒரு குழந்தை இருந்த
சீதாதேவி சாவு கொடுத்து விடுவாள் அங்க தெற்பு பிள்ளை ஒழித்து
அப்படின்னு சொல்லி அதாவது உற்பத்தி செய்தேன்.
இவன் தெற்பிலால் உற்பத்தியான குழந்தை இந்த அக்கிலிருந்தே பொசுமையன் ஆகிவிட்டான்.
என் தம்பியார்
எம்மா தாயே, எம்மா தாயே,
சுவாமி
செல்வமே.
அதாவது என் தம்பி இப்ப அக்னியில முழுகி விட்டார். சுவாமி, என் தம்பியார் அல்லவா என் தந்தை என்றும் என் சிறிய தந்தை என்றும் உறவு முறை தெரிய வந்தது.
என் தம்பியார் அல்லவா?
இல்லாவிட்டால் தெரியாதல்லவா? அவரே இந்த அக்கினியில் முழுகி இறந்து விட்டார். எனக்கு என் தம்பி வேண்டும். அப்படி என் தம்பியை கொடுக்காவிட்டால் இந்த
ஒண்ணுமே வேண்டாம்.
என்ன
அக்கினியில் நானும் இதோ விழுந்து சாகிறேன் ஐயா.
கொஞ்சம் ஒரு ராமச்சந்திரா,
சாமி?
இந்த குழந்தை ஏற்பது தயாரா இருக்கீங்களா?
அதாவது இரண்டு குழந்தைகளும் வனாந்திரத்துல கூடி விளையாடி கொண்டிருந்தவன்.
ஆமா
ஒருவன் பொசுவானவனா நானும் பொசுமா போடுவான்.
ஆமா ஆமா.
அவன் இல்லாத நான் வர முடியாதுங்கிறான். இருந்தாலும் பரவாயில்ல, அவனை எழுப்பி கொடுக்குற ஒருவருக்கு ஒருவர் படம்.
ஆ அண்ணன் தம்பி பார்த்த.
நீங்கள் எப்படி போய் கோடு கோடு அழுது இருந்து பிறந்தீங்க, அது மாதிரி ஒரு காலத்திலையும் அண்ணன் பார்த்து மட்டும் விட்டு கொடுக்க முடியாது. ஒருவனோடு ஒருவன் பழகி அதை பிரிய முடியாது.
அக்கினியில் மூழ்கிய வாரோ அக்கினியில் மூழ்கிய வாரோ.
குடும்பத்தனமா அப்படியே முடியே வாரா.